அருண் கடற்கரை கிராமத்தில் பிறந்த இளைஞன். தந்தையை புயலில் இழந்த பின்னர் பத்து வயதிலேயே குடும்பப் பொறுப்பு தோளில் வந்து விழுந்தது. ஏழை நிலை, பசி, கடன் எல்லாவற்றையும் கடக்க அவனிடம் இருந்தது ஒரே ஆயுதம், வலிமையான நெஞ்சம். தினமும் அதிகாலையில் எழுந்து வெறுமையான வலையுடன் வீடு திரும்பியும் மனதை தளரச் செய்யாமல் முயன்றான். தந்தை போல் நேர்மையுடன் வாழ வேண்டும் என்ற நோக்கம் அவனை நடத்தியது. ஒரு நாள் கடலில் கடும் புயல். மற்ற மீனவர்கள் அனைவரும் பயத்தில் வீட்டிற்குள் இருந்தனர். ஆனால் அருண், இன்று நான் கடலுக்கு போகவில்லை என்றால் நாளைய உணவு எங்கே என்று தன்னிடம் கேட்டுக்கொண்டு படகில் ஏறினான். பரபரக்கும் அலைகளையும் சீறும் காற்றையும் எதிர்த்து அவன் கடலில் தைரியமாகச் சென்று இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமான மீன்களை பிடித்துக் கொண்டு வந்தான். அந்த நாள் அவனது வாழ்க்கையை மாற்றிய நாள். மக்கள் பாராட்டினர். பசிக்கு பயந்து திரும்பிய இடத்தில் அருண் துணிச்சலுடன் வெற்றியை பிடித்து வந்தான். இப்போது அவன் வெறும் மீனவர் அல்ல, வலிமையான நெஞ்சம் கொண்டவர் என அனைவராலும் மதிக்கப்படுகிறான். வாழ்க்கை கடலாக இருந்தாலும் உள்ளம் நிலையாக இருந்தால் வெற்றியை அடைய முடியும் என்பது அவரது கதை சொல்கிறது. இப்போது அருணின் வெற்றியைக் கண்ட மக்கள் அவருக்கு பெருமை கொடுக்கிறார்கள். அவரால் ஆராய்ச்சி செய்யும் புதிய பாங்குகளை இணைக்கும் இடமாக திருப்பப்படுகிறது.